வணக்கம் நண்பர்களே, 6ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை உள்ள ஒரு வரி வினாவிடை முழு புத்தகத்தை வந்து நம்ம இலவசமாக கொடுத்துருக்கோம். இந்த பிடிஎஃப் வந்து எப்படி டவுன்லோட் பண்ணுறதா நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம கொடுக்கக்கூடிய எல்லா பிடிஎஃபையும் வந்து நம்ம இலவசமாக தான் நம்ம கொடுப்போம். அது மாத்திரம் இல்லாமல் ரொம்ப ஈஸியான மெத்தடில் டவுன்லோட் பண்ணுற மாதிரி தான் கொடுத்துருக்கோம். ஸோ வாங்க இந்த பிடிஎஃப் எப்படி டவுன்லோட் பண்ணி பார்க்கலாம். ரொம்ப ஈஸி தான் மக்களே, ஈஸியாக டவுன்லோட் பண்ணிக்கலாம். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு 6 தமிழ் ரொம்ப ஈஸியான மெத்தடில் நம்ம டவுன்லோட் பண்ணிக்கலாம். அந்த இடத்துல உங்களுக்கு எந்த பிடிஎஃப் வேணுமோ அதுக்கு நேராக பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல டவுன்லோட் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. ஜஸ்ட் அதை நீங்கள் கிளிக் பண்ணாலே உங்களுக்கு டவுன்லோட் ஆயிரும். நம்ம எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து கூகுள் டிரைவ்ல தான் கொடுத்துருக்கோம். ஸோ அதனால உங்களுக்கு டவுன்லோட் பண்ணுறதுக்குலாம் நீங்கள் கஷ்டப்பட தேவையில்ல. ரொம்ப ஈஸியான மெத்தடில் டவுன்லோட் பண்ணிடலாம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு போதும். இந்த இடத்துல பாருங்க, இப்போ நம்ம டவுன்லோட் பண்ணிட்டோம். அது டவுன்லோட் பண்ணி நம்ம ஓப்பன் பண்ணிட்டோம். 21 பேஜஸ் இருக்கு. ஸோ இந்த மாதிரி நீங்கள் உங்களுக்கு தேவையான பிடிஎஃப் நீங்கள் ஈஸியாக வந்து ஒன் கிளிக்லேயே வந்து நம்ம டவுன்லோட் பண்ணுற மாதிரி தான் வச்சிருக்கோம். ஈஸியாக டவுன்லோட் பண்ணிக்காங்க. அது மாத்திரம் இல்லைங்க, உங்களுக்கு வேலை வாய்ப்பு நீங்கள் எதுவும் தேடிட்டு இருந்தீங்கன்னா வேலை வாய்ப்பு சம்மந்தமாக நம்மளோட வெப்சைட்ல நிறைய போஸ்ட் இருக்குது, அதையும் விசிட் பண்ணி பாருங்க. அதே மாதிரி நம்மளோட யூடியூப் சேனல் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம், அதையும் ஒன் டைம் விசிட் பண்ணி பாருங்க நண்பா. ஓகே, நம்ம இந்த வீடியோ பற்றி மறக்காம லைக் பண்ணுவோம், நண்பர்கள் ஷேர் பண்ணுங்க.